வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்துருக்குது. நிறைய வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு பாருங்கள், வெள்ளிக்கிழமை தான் சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம். நான் ஒரு ஒரு வீடியோலும் அப்பா அம்மா பற்றியும் பேசுவேன், அன்னதானம் பண்ண சொல்லுவேன். ஏன்னா நம்ம செய்கிற மாதிரி நீங்களும் செய்து உங்கள் குடும்பம் நல்லா வளரணும்னு ஆசைப்பட்றேன். நான் நிறைய விஷயங்கள் இந்த ஷாப் வீடியோ சொல்ல போகிறேன். சொல்கிறதோட பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு யார் கேட்டால் சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், முதல் நாள் சொன்னேன், எல்லோரும் என் வீடியோ ரொம்ப பேர் எல்லாம் விரும்பி பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். என் மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சு ரொம்ப சந்தோஷம். பண்ண சொல்லியே பார்த்தோன்னா லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் பண்ணினாக்கா ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எண்பது பைசா, சரி எண்பது பைசா எட்டு பைசா வரும். அந்த எட்டு பைசாவை எடுத்து போயிட்டு ஒரு ஒரு எட்டு பைசா சொன்னால் நூறு எட்டு பைசா பண்ணால் எட்டு ரூபா வரும். அந்த எட்டு ரூபாய் மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு ஒரு அமௌண்ட் வச்சுன்னா அந்த டியூப்பில் வருது, யூடியூப்பில் வரதை எடுத்து போயிட்டு அன்னதானமோ முதியோர் இல்லத்துக்கோ எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். நான் மட்டும் இல்லை, அதை நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக்கும் பண்ணுறீங்களா, அந்த லைக்கு ஒரு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போய் சேரணும்னு ஆசைப்பட்றேன். நான் வெறும் வீடியோ மட்டும் பார்க்கறது கிடையாது, நான் நல்ல விஷயம் சொல்லுவேன், எல்லா விஷயம் சொல்கிறதுனால கம்பல்சரி வந்து வீடியோ மட்டும் எல்லோரும் நான் பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட நாலு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்கனாக்கா எல்லோரும் வீடியோ மட்டும் பாருங்க. ஆனால் அப்படியே பார்த்தா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் பார்க்குறீங்க வீடியோவை, சந்தோஷம்தான். அவ்வளோ பார்த்தாக்கா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரம் ரூபாய் தான் அந்த லைக் இருக்கணும். இன்றைக்கி ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா நேற்று பார்த்தா இருபத்தி மூணாயிரம் பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தமாரி எல்லாமே லைக் பண்ணால் தான் அந்த வர்ற காசு விட்ட நானும் கொஞ்சம் கொஞ்சம் கமிஷன் வர காசும் நீங்கள் கொடுக்குற கமிஷன் காசும் எல்லாத்தையும் வச்சு மொத்தமாக சேர்த்து அது மாதிரி நல்லது நாலு பேருக்கு பண்ணுங்க, ஆசையாக தாங்க. அதனால் வீடியோ பார்க்க சொல்ல எல்லாம் லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிர்த்தாப்புல திருச்செந்தூர் முருகன் காசு யாரு கேட்டால் சொல்லுவாங்க. பட்டி தொட்டி எல்லாம் பரவி போயிருக்குது. இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, அதே மாதிரி ட்விட்டர்லாம் போட்டிருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப் தான் ஃபேமஸ்ஸு. நல்லா பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்கள், எல்லாம் போட்டிருக்கேன். நிறைய விஷயம் சொல்ல போகிறேன் இன்றைக்கி நான். வண்டிங்களும் சொல்ல போகிறேன். அருமையான வண்டி பாரு.
தெரியல எனக்கு பேர் நான் அவங்களுக்கு போயிட்டு தண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டு பாஸ் எடுத்து ரெண்டு பாஸ் எடுத்து
தண்ணி கேன் எடுத்துன்னு.
கேட்டு எத்தனை கேட்டு வா. ரெண்டு பாஸில் மூணு பாஸ் கேட்டு வாங்களா? அது அவங்க கேட்டு வா.
தண்ணி கேன்.
வேணாம் வேணாம். போன வாரம் முன் வாரம்னு நீங்கள் ஆள் இல்லை. வாங்கம்மா, அப்படியே வந்துருமா. ஆமாம், போன வாரம் முன் வாரம் நான் வெயிட் பண்ணேன். ஆமாம் ஆமாம்,
பையன் இல்லைங்களா?
வரல. போன வாரம் முன் வாரம் இருந்தேன் நான், நீங்கள் ஆளே இல்லை நீங்கள்.
மூணு மூணு போட்டீங்களா?
ஆ மூணு தானே?
ஆ, மூணு இன்னொன்று கூட கொடுங்க. சட்னி இருக்கா?
அம்மா இன்னொரு பாஸ் எடுத்துன்னு வா. ஏங்க ஆளே இருக்க மாட்டேறீங்களே நீங்கள்?
ஆ சார். ஆ, இங்கே இருந்தா எஸ்ஐ இது பண்ணுவாரு, என்ன பண்றீங்க இன்னும் இங்கே அப்படின்னு.
இதெல்லாம் பார்த்துட்டு தெருவுல போய்.
அப்படிங்களா? அப்படிங்களா? சரி சரி.
தெருவுல தெருவுல போயிட்டு
நான் ரெண்டு வாரம் மூணு வாரம் பார்ப்பேன்.
அதுதான் நான் சரி இப்படியே பெருகின்னு வந்தான். சரி வருவாங்களா என்ன அப்படின்னு.
சரி சரி. கோயிலாண்டு வரதானே? கோயிலாண்டு வர வா, வெள்ளிக்கம் வெள்ளிக்கம் வா. ஏம்பா டாட்டா நானோ, டாட்டா நானோவில் பார்த்தீங்கன்னாக்கா ட்விஸ்ட்டு, ட்விஸ்ட்டுனாக்கா ஏசி பவர் ஸ்டேரிங், பின்னால் டிக்கி ஓப்பன், பதினேழு ஒரே ஓனர், யாருமே கொடுக்க முடியாது. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா புது வண்டி இன்றைக்கி வரப்போகுது வண்டி சார் மூணு லட்சம் நாலு லட்ச ரூபா. வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சுகுடா தரலாம். பதினேழு பதினெட்டு wrist single owner twist, mileage பார்த்தீங்கன்னா முப்பது வரும். நாலு டயர் நச்சுன்னு இருக்கும். ஏசி பக்கா ஒர்க்கிங் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பதினாலு ரிஸ்ட்டு ஹுண்டாய் வெர்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி, A C power steering power window சென்ட்லாக்கு pay back wiper சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில். பா சூரிய பகவானே பளிச்சுங்குதப்பா சாமி. ஆமாம் பகவானே.
காலைல ஏந்து கும்பலாம் பார்த்தா சூரிய பகவான் வரல, இன்றைக்கி பளிச்சுன்னு வந்துட்டார். அதனால் எப்பவுமே சூரிய பகவானை காலையில ஏந்து கும்பிடுவேன் நான். பளிச்சுன்னு வந்து வீடியோ போட சொல்ல வந்துட்டார். அதனால் பாருங்கள், நல்லாயிருக்கும். பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு ஐம்பது கேட்குறாங்க கஸ்டமரு. கிட்ட வாங்க, ஒரு மூணு ரூபா, ஒரு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சுகுராக தரலாம் சார். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அருமையான வண்டி, உன்னோட கம் பண்ணுவேன், நல்லாயிருக்கும். நிறைய விஷயம் சொல்லு வரேன், கேளுங்க. ஒரு இன்னொன்று விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். உள்ள இன்ட்டில் காமிச்சிரு, நான் சொல்கிறேன் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். A C, power steering, power window, central lock, diesel வண்டி, அருமையான வண்டி, சூப்பராக பாருங்கள். A C, power steering, power window, diesel வண்டி சார், நல்லாயிருக்கும் வண்டி. இது தனியாக ஷாப் வீடியோ போடுறேன். இப்போ நீ இப்போ வீடியோ போடுறேன், ஷாப் வீடியோ போடுறதுனால மொத்தமாக சிம்பிளாக காட்டுறேன், ஓவரலாக காட்டுறேன், வந்து பாருங்கள். இது தனியாக அப்புறம் கூட போடுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரு வண்டி. இப்போ அந்த காட்டு. A C, power steering sir, power window. Sir இன்டெல்லாம் பார்த்துங்க, ஏசிலாம் பக்கா வரைக்கும் சார் வண்டி. டிக்கி ஓப்பன் பண்ணு, சொல்லாந்து காட்டு, டிக்கி ஓப்பன் பண்ணு. ஏன்னா பின்னால் பொருள் மடிச்சிக்கலாம். ரெண்டாவது வந்து மடிச்சு விட்டால் சீட்டு மடிச்சிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. சீட்டு மடிச்சிட்டாங்க உள்ள பொருளுங்க அடிக்கலாம். நானுல் வந்து சாதா வரும், டிக்கி ஓப்பன் பண்ணாலும் தராமல் இருக்கலாம். வண்டி வந்து இதுக்கு ரெண்டு சாவி இருக்குது இதுக்கு. அதேமாதிரி இன்சூரன்ஸும் கரண்ட் இருக்குது, எஃப்சி கரண்ட் இருக்குது சார். அவங்க வந்து ஒன்று ஐம்பது கேட்குறாங்க, குறைச்சிடாதீங்க. அவங்க கிட்ட வந்தனாக்கா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம், ஒன்று நாற்பது முன்ன பின்ன பேசி எடுத்தாரேன். பணத்தை மட்டும் கண்ணு காட்டுங்க, நல்லா இருக்கும் வண்டி. ஒரு சின்ன ஒரு சந்து, நம்ம அக்காங்க அண்ணனுங்க சின்ன குழந்தைங்க எல்லாம் ஓட்டி கற்றுக்கலாம், அருமையாக இருக்கும் வண்டி. லைசன்ஸ் எடுத்து கட்டுங்க. ஒரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன், கம்பல்சரி வந்து DO sir, எல்லாருக்கும் கம்பல்சரி DO name transfer பண்ணி தான் வண்டியை தரப்படும். அதுக்கான செலவும் ஒரு நாலாயிரரூபா அஞ்சாயிரரூபா ஆகும். நல்ல ஒரு புரோக்கர் இருக்கார், நம்ம வேலூர் தங்குறாரு, கம்பல்சரி DO பண்ணி தராரு. தங்கமான மனுஷன், கம்பல்சரி DO பண்ணி தரேன். நிறைய விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. இங்கேயும் வரேன், நிறைய உள்ள நிறைய வண்டி வந்துக்குது. அதேமாதிரி அந்த வண்டியும் சேல்ஸ் ஆகிடுச்சு. அது இப்போ பாருங்கள், இந்த செட்டில்மெண்ட்டுன்னு கேள்விப்பட்டீங்களா நீங்கள்? வாழ்க்கை அடா நம்ம எல்லாத்தையும் சம்பாதிச்சா செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் செட்டில்மெண்ட்டே கிடையாது. நல்ல கணவன் மனைவி கல்யாணம் ஆச்சா, கல்யாணம் ஆகி சண்டை இல்லாமல், அப்படியே சப்போஸ் சண்டை போட்டாலும் ஒரு பத்து நிமிஷம் இல்லை எல்லாம் ஒன்றாகி வாழ்க்கை வாழ்கிறாங்க, அது ஒரு செட்டில்மெண்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்பா கஷ்டப்பட்டாலும் அம்மா கஷ்டப்பட்டாலும் பிள்ளைங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அப்பா வச்சு காசு மாதிரி செலவு பண்ணுறாங்க பாருங்கள். அந்த செலவு வந்து சிக்கனமாக செலவு பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு செட்டில்மெண்ட்டு. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கஷ்டப்பட்டுருக்கும் போது அன்னைக்கு வந்து ஒரு சொந்தக்காரன் வந்து நம்மளுக்கு உதவுறான் பாரு, அதுமாரி நண்பரை சேர்த்து வச்சிங்கன்னா அது ஒரு செட்டில்மெண்ட்டு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆபத்துக்கு உதவும் நண்பன், நம்ம கஷ்டம்னு சொல்ல ஒடியாந்து உதவுறான் பாரு, அந்நேரத்துக்கு உதவ சொல்ல வந்து ஹெல்ப் பண்ணுறான் பாரு, அது ஒரு செட்டில்மெண்ட்டு. அதை விட்டுட்டு நான் வந்து லோனு போட்டேன் வீடு வாங்கினேன், லோனு போட்டு கார் வாங்கினேன், லோனு போட்டு சொத் சொத்து வாங்கினேன், அதை நினச்சி செட்டில்மெண்ட் நினைக்கிறேன். சத்தியமாக செட்டில்மெண்ட்டே கிடையாது. உன்னை நீயே அழிச்சிக்கிற மாதிரி அது. அதனால் நல்ல சொந்த பந்தங்களை சேர்த்து வைங்க, நல்ல நண்பனை சேர்த்து வைங்க, நல்ல உறவுகளை சேர்த்து வச்சு பாருங்கள். இந்த செட்டில்மெண்ட்டு செட்டில்மெண்ட் ஆகிட்டேன்னு சொல்கிறாங்க பாரு, அதுக்கு மெயின் என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆளுங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பணத்தை சேர்த்து வச்சிருந்து வீடு வாசல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க, நல்லா இருக்கும். கட்சியில் பார்த்தா அந்த அம்மாவும் அந்த அப்பா மட்டும் தான் வீட்டில் இருப்பாங்களா கண்டி, அவங்க பசங்க ஒரு மூலை இருப்பாங்க, வெளிநாட்டில் வேலை செய்வாங்க. நடக்கிற நடைமுறை எல்லாமே. அந்த பொ அவங்க பொண்ணு பாப்பா இருப்பாங்க, அவங்களும் வெளிநாட்டில் இருப்பாங்க, இவங்க மட்டும் தனி பேர் இருப்பாங்க. அந்த ஊட்டை கட்டிக்கிட்டு அங்கேயே இருந்துன்னு நான் செட்டில் ஆகிட்டேன்னு அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. நீ என்னதான் கோடி கோடியாக பணம் சேர்த்து வச்சுருந்தாலும் சரிங்க, கூட நாலு பேர் இருக்கணுங்க. அட்லீஸ்ட்டு மூணு வேளை மாத்திரை எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு ஆளாக தேவைப்படுங்க கண்டிப்பாக. நம்ம உடம்பு சரியில்லைனாக்கா ஒரு மாத்திரையும் ஒரு தண்ணி டம்ளர் எடுத்து கொடுத்துக்காக ஒரு ஆள் வேணுங்க. அதனால் அதுமாரி சேர்த்து வச்சுங்க. ஒரு செட்டில்மெண்ட்னா ஒரு குடும்பத்தையும் ஒரு நண்பனையும் எல்லாம் கும்பலாக சேர்த்து வச்சு வாழ்கிறவன் தான் அவன் தாங்க வாழ்க்கையில் பெரிய செட்டில்மெண்ட்டு. பணம் காசு சேர்த்து வச்சுக்கிறேன், கடன் வாங்கி சேர்த்து வச்சுக்கிறேன், செட்டில்மெண்ட்டே கிடையாது. நல்ல அன்பான உறவு, அன்பான பாசமான ஒரு உறவு எல்லாம் வச்சுருந்தானா வாழ்க்கையில் செட்டில்மெண்ட் ஐயா, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. கடன் வாங்கி நான் இதை வாங்கிட்டேன் அதை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு நாளைக்கு உன்னை நீயே அழிச்சிக்கிறது தாங்க அது. அதனால் அன்பான உறவு, பாசமான அப்பா அம்மாங்க, அவங்களாம் வந்து அன்பாக சேர்த்து வச்சுங்க, நல்லா இருப்போம். கல்யாணம் ஆனால் கூட ஒற்றுமையாக தான் சேர்த்து வச்சுங்க. அதுதாங்க செட்டில்மெண்ட்டு வாழ்க்கையில். இன்னைக்கு யூடியூப்பில் எட்டிங்களே அந்த செட்டில்மெண்ட்டே போட போகிறேன் பாருங்கள். நல்லா வச்சுங்க, நல்லா இருப்போம். உள்ளே வந்து நிறைய வண்டி காட்டுறேன், அப்படியே பாஸ் பண்ணுவா. அடுத்து பாருங்கள், இந்த பொலிரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனரு, கஸ்டமர் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசிக்கலாம். அடுத்து பாருங்கள், டாட்டா இது ஆட்டோ பாருங்கள், இது கம்பல்சரி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது இது பாருங்கள், புதுசாக ஈகோ ஒன்று வந்துருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. பண்ணலாக்கம் மூணு ரூபா கேட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறேன், ரெண்டு எண்பத்தஞ்சு முன்ன பின்ன பேசி தரேன். டாட்டா சும்மா பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. இந்த ஈகோவை பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்டர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டு அஞ்சு முப்பத்தஞ்சு அஞ்சே கால் ரூபாய்க்கு பண்ணலாம்.
ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. ஃபோர்டு ஃபியஸ்டா இருபத்தேழு வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. வண்டி நச்சுன்னு இருக்கும். A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது வண்டியே. ஆனால் வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வண்டி பாருங்கள், ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் தரலாம். ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. கிட்ட வாங்க, ஒரு ரூபாய்க்கு தரலாம். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு, பெட்ரோல் வண்டி, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கல்லு காட்டுக்கு எடுத்து கொடுத்துட்றேன். எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி மூணு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு எண்பத்தஞ்சாயிரம் பண்ணி தரேன். அந்த எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தரலாம் சார். நல்லாயிருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டரு, ஃபோர்டு ஃபியஸ்டா நல்லா. அடுத்து பாருங்கள், ரெனால்டு ட்ரைபரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஏழு ரூபா சொன்னாங்க, ஆறாயிரம் ரூபா சொன்னாங்க, அப்புறம் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு முப்பத்தஞ்சு ஆக்கினேன். இப்போ வெறும் ரேட்டை வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு யாருமே தர முடியாத இந்த ரேட் நான் தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். நல்ல வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சரியான வண்டி பாருங்க. வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தரேன். இருக்கிறது குறைச்சிட்டாங்க. இன்னும் நிறைய கொடுக்க போகிறேன், இன்னும் அதிரடி வேலை நிறைய குறைக்க போகிறேன். நிறைய வண்டி நீங்கள் மட்டும் பாருங்கள். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பார், என் வீடியோ பார்க்குறீங்க, நீங்களாக இருக்கணும், நீங்களாக கூட இருக்கலாம், வீடியோ பார்க்கலாம். இல்லைன்னா வீட்டில் ஒருத்தர் தான் இருப்பாங்க, வீட்டில் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க பேர் என்ன நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும் அவங்க பேர் என்னன்னு சொல்கிறேன். என்னன்னாக்கா அந்த வீட்டுக்கோசம் நல்லா கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க அந்த வீட்டுக்கோசம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து மொத்த பேருமே சேர்ந்து என்னென்ன தேவையாக இருந்தால் மொத்தம் அவங்கள செய்ய சொல்லுவாங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே அவங்க போய் செய்வாங்க. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாம் செய்வாங்க. இதை பண்ண அதை பண்ண செய்வாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு எதுவுமே எடுத்து வச்சுக்க மாட்டாங்க, அவங்களுக்குன்னு எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. முக்கியமாக சொன்னால் ஒரு வாசனை கூட வராது, கெட்டும் போகாது. அது பேர் என்ன தெரியுமா? நீங்களே கண்டுபிடிக்க பார்க்கலாம். நல்லா செஞ்சுருப்பாங்க, நல்லா உதவி பண்ணியிருப்பாங்க, தனக்குன்னு விட்டு கொடுத்து இருப்பாங்க. வீட்டில் ஒரு ஆள் இருப்பாங்க கண்டிப்பாக, உனக்கும் தேவையானது எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அக்கா, தம்பி, அண்ணா, தங்கச்சிக்கு, அப்பா, அம்மா எல்லாம் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே தனக்கு வானான்னு சொல்லிட்டு மற்ற தியானம் கூட பண்ணிருப்பாங்க.
அவங்க பேர் யார் தெரியுமா? இளிச்ச வாயன். எப்படியா இளிச்ச வாயன்? ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு இளிச்ச வாயன் இருப்பாங்க. அது பேரே இளிச்ச வாயன்னு சொல்லுவாங்க. இதுதான் சார் வாழ்க்கை. யார் என்ன செய்கிறாங்கன்றத நம்ம என்னன்னா எப்படி சொல்கிறது தெரியல. ஒரு ஒரு வீட்லேயும் இருப்பாங்க. அக்காவுக்கோசம் சொத்து கொடுத்து எழுதியே விட்ருப்பாங்க. அக்கா அண்ணன் தம்பிக்கு சண்டை போட்டிருப்பாங்க, சொத்தை எழுதி கொடுத்துட்டு வருவாங்க. எனக்கு வேணான்னு கட்டணம் மனைவியோடு கூட்டு வந்து தனியாக வந்துடுவாங்க. அதுதான் பேர் எலிச்ச வாயன்னு சொல்லிட்டு பேர் வந்துக்குது. அது பேர் பாருங்கள், நல்லா இருப்போம் சார். என்ன போல் வாழ்க்கை சார். யார் எப்படி போனால் அதை பற்றி கதை சார். நீ நீயா வாழ கற்றுக்கு சார், அவ்வளோதான் சார். ஒரே வாழ அவ்வளோதான் சார். அடுத்த ஒரு வண்டி சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரலாம். அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டு ஒன் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, பத்து ரிஸ்ட்டு, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து தரலாம். சூப்பராக இருக்கும் வண்டி. சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு. ஐ டென் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தரலாம். ஐ டென்னு கப்பா இன்ஜின். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு டாடா மான்சா. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒன்று ஐம்பத்தஞ்சு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டு மூணே கால் ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரேன். பதினாலு மாடலு இண்டிகா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரலாம் சார். யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு. பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு ரெண்டு ஒன்று ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் தரலாம். டிடி இன்ஜின் தான். மாருதி ஓம்னி, அதாவது ஒரு பிஸ்கெட் வியாபாரத்துக்கு, ஒரு துணி வியாபாரத்துக்கு எல்லாருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் paper current, L P G gas endorsement, நாலு டயரு புது டயரு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம், ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துடலாம் சார். ஓம்னி சூப்பராக வண்டி. உள்ள சீட் கவரு, ஃப்ரண்ட் கிளாஸ் ரெண்டு மட்டும் தான் போடணும். பாருங்கள், சன்வைசரு எல்லாம் போட்டிருக்கோம். சூப்பராக வண்டி. வீல் கப்லாம் அருமையாக இருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி எட்டு சார் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தரலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ரெண்டு ஓனரு டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின். இதுவும் குவாட்ரா ஜெட், இதுவும் குவாட்ரா ஜெட் தான் ரெண்டுமே. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பன்னெண்டு மாடலு இண்டி டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் இன்ஜின் ஒரே ஓனரு. சூப்பராக நாலு டயரு ஏசிலாம் ரெண்டே கால் லட்சம் கேட்டு ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
பிரீஸா பாருங்கள். கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு எட்டு ஐம்பது சொன்னாங்க, எட்டு ரூபா சொன்னாங்க, ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரங்க. ஏழு ஐம்பது ஃபைனலாக சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு மாடலு, பதினஞ்சு பதினாறு ரிஸ்ட்டு, ரெண்டு ஓனரு, இண்டிகா டிஎல்எஸ்ஸு டிடி இன்ஜின் தான். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்துடலாம். நிறைய வண்டி தரேன், பாஸ் பண்ணு. அடுத்து பாருங்கள், சரியான வண்டி பாருங்கள். நிறைய பேர் ஈகோ கேட்டிருக்கீங்க. ஈகோ நேற்று வந்துச்சு வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு மூணு ரூபா, ஒரு ரெண்டு தொண்ணூறு, ரெண்டு எண்பத்தஞ்சு, ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தரலாம். கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரேன். தெளிவான பாடி, ஈகோ சூப்பராக இருக்குது. ரெண்டு ஈகோ வந்துருக்குது. இன்னும் ரெண்டு மூணு வண்டி வருது. நாளைக்கு வந்து சன் சண்டே, நாளைக்கு திருத்தணி கோயிலுக்கு போகிறதா இல்லைன்னா இதுக்கு போகிறதான்னு பார்க்குறோம். இந்த திருப்போரூராமே முருகன் கோயிலுக்கு தான் அங்கே போகிறதான் தெரில, போய் வரலாம் சொல்லிட்டு. என்ன சார் காசு பணம் சம்பாதிச்சு வாரத்தில் ஒரு நாள் வீட்டு கிணத்துல இட்டு போயிட்டு என்ன கோயில் குளம் போயிட்டுன்னு வரலாம். நம்மளும் கூட வேணும்னு வரேன், உங்களுக்கு சேர்த்து வேணும்னு வரேன். பணமே குறிக்கோளோட விட சார், மனசு ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும் சார். வாரத்தில் ஆறு நாள் ஆறு நாள் ஆறு நாள் கரெக்டாக பார்த்துங்க. மிச்சம் இருக்கிற ஒரு நாளில் போய் கூட வந்து கூட மாடாக இட்டு போயிட்டு சந்தோஷமாக போயிட்டு வாங்க சார். இல்லையா போக முடியலையா, கம்பெனி லீவ் வச்சு லீவ் விட்டு விடுவோம். ஒரு கறி எடுத்துங்க, ஒரு அரை கிலோ கோழிக்கறி இல்லைன்னா ஆட்டுக்கறி எல்லாம் வாங்கிட்டு போட்டு கும்பலாக அக்கா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அம்மா எல்லாம் கும்பலாக வச்சு நல்லா சாப்பிட்டு ஒரு சினிமாவுக்கு போனால் சினிமாவுக்கு போகலாம். இல்லையா வீட்டில் டிவி இருந்துச்சுன்னா கும்பலாக டிவி பாடுங்க. அப்படி இல்லையா தாய பாசு விளையாடலாம். இது ஒவ்வொரு ரூமில் ஒருத்தர் இது பண்ணாதீங்க. எதுவாக நடந்தாலும் ஒரு ஹாலில் கூப்பிட்டு வச்சு பத்து பேரை பத்து பேரை வச்சு கும்பலாச்சு அந்த பிரச்சனை அன்றைக்கி பிரச்சனை அன்றைக்கே சால்வ் பண்ணுங்க. நல்லா வாழலாம் வாழ்க்கை. அதை மனசில் போட்டு வச்சுக்காது. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு பிரச்சனை பண்ணிங்க, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நம்ம இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டாலும் சொல்லுவோம். இடம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதில் திருச்செந்தூர் முருகன் காசு. நன்றி, வணக்கம்.